ராஜினாமா செய்கிறார் முதலமைச்சர் Stalin, முதலமைச்சராகிறார் உதயநிதி. வெளியான முக்கிய அறிவிப்பு. அதாவது தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் பதினேழு நாட்கள் அமெரிக்க பயணம் சென்றிருந்தார் முதலமைச்சர் மு க Stalin. அந்த வகையில் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு நேற்று சென்னை திரும்பிய அவருக்கு அமைச்சர்கள் Udhayanithi Stalin, Duraimurugan, K N Nehru, E V Velu, Ponmudi, I Periyasamy, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் T R Baalu, R Raja, Dayanidhi Maran, Dmk அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி உட்பட அரசு உயர் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முதலமைச்சர் மு க Stalin அமெரிக்க முதலீடுகள் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்தும் பேசினார். அப்போது அமைச்சரவை மாற்றம் குறித்து முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். ஏற்கனவே கடந்த சில மாதங்களாக அமைச்சரவை மாற்றம் குறித்து முக்கியமாக உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது பற்றி செய்திகள் வெளியாகி வருகின்றன. சினிமாவில் நடித்து வந்த உதயநிதி அப்படியே அரசியலிலும் களமிறங்கினார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவான உதயநிதி அதன் பிறகு விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். இதனால் அவருக்கு விரைவில் துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக சொல்லப்பட்டது. இது குறித்து திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிர்வாகிகள் பலரும் வெளிப்படையாகவே பேசி வந்தனர். அதே நேரம் இது குறித்து முதலமைச்சர் Stalin உறுதியான எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. முக்கியமாக முதலமைச்சர் Stalin அவர்கள் அமெரிக்கா செல்லும் போது அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என சொல்லப்பட்டது. முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இல்லாத போது அரசின் பொறுப்புகளை கவனிக்கும் விதமாக உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக மூன்று சீனியர் அமைச்சர்களின் பதவி பறிக்கப்பட்டு அவர்களுக்கு மாற்றாக மூன்று புதிய முகங்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியது. அமெரிக்கா செல்லும் முன்னர் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார் முதலமைச்சர் மு க Stalin. அப்போது அமைச்சரவை மாற்றம் குறித்தும் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுவது பற்றியும் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், மாற்றம் ஒன்றே மாறாதது, பொறுத்திருந்து பாருங்கள் என்றார். இந்த நிலையில்தான் தற்போது அமெரிக்காவிலிருந்து சென்னை திரும்பிய முதலமைச்சர் Stalin அவர்களிடம் மீண்டும் அமைச்சரவை மாற்றம் குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், திமுக சொன்னதைத்தான் செய்யும், செய்வதைத்தான் சொல்லும், கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் நிகழும் என சூசகமாக கூறினார். சென்னையில் எழுபத்தி ஐந்தாவது திமுக பவள விழா கொண்டாட ஏற்பாடுகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இதற்காக திமுக தொண்டர்களுக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்போது அமைச்சரவை மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் உதயநிதி Stalin உக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்காமல் முதலமைச்சராகவே அவருக்கு பதவி கொடுக்கலாம் என்ற முடிவில் Stalin ஆலோசனை செய்து வருவதாகவும், இது குறித்து அமைச்சர்கள், தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது குறித்து ஆலோசனை நடத்தி Stalin முடிவெடுக்க உள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அநேகமாக இந்த ஆலோசனை முடிந்த பிறகு அமைச்சரவை மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.